Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான இறால் கிரேவி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 15, பச்சை மிளகா ஒரு 2 இல்லைன்னா 3 நம்ம வந்து போட்டுக்கலாம். நம்ம சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், ஜீரகம் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். தக்காளி வந்து கட் பண்ணது இது ஒரு 3 போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் புளிப்பு வேணும்னா ஒன்று கூட நம்ம எக்ஸ்ட்ரா கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா நைஸாக வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ பேனில் ஆயில் ஊற்றி இது கூட வந்து சோம்பு, கருவேப்பிலை நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்ததை இது கூட நம்ம சேர்த்து நம்ம நல்லா வதக்க போகிறோம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம போதுமான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி பச்சை வாசனை போன பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 250 கிராம் இறாலை வந்து இது கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்க போகிறோம். இந்த மாதிரி அரைச்சி நம்ம வந்து இறால் கிரேவி நம்ம செஞ்சோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வதங்கின பிறகு ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றி இதை மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். நம்ம இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். இறால் வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம இறக்க போகிற சமயத்தில் கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டு நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இறால் எல்லாமே நல்லா வெந்திருக்கு.
இது சாதத்துக்கு, டிஃபனுக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான டேஸ்டான இறால் கிரேவி வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அரைச்சி செய்யும் போது எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.